Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 14 இறை வார்த்தை 14. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்றார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. திவ்ய நற்கருணை உயிரோடு இருப்பவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் கால்கள் சறுக்காதபடி எங்களை பார்த்து கொண்டவரே உம்மை துதிக்கிறோப்பா. உம்மை அன்பினால் எங்களை தாங்குகிறவரே உம்மை துதிக்கிறப்பா. கவலையை எங்களிடத்திலிருந்து எடுத்து போடுபவரே உம்மை துதிக்கிறப்பா. உம் கரங்களினால் எங்களை அரவணைப்பவரே உம்மை துதிக்கிறப்பா. நாங்கள் மகிழ்ச்சியாய் வாழ எங்களோடு கூட இருப்பவரே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மை துதிக்கிறோம் ராஜாவே. ஸ்தோத்திர பலிகளையும் விண்ணப்ப ஜெபங்களையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏறெடுக்க நீர் எங்களோடு தங்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உபவாசிக்கணும், நாங்கள் உடலை ஒருத்து ஒவ்வொரு நாளும் செபிக்கணும் ஆண்டவரே. திறப்பின் வாசல் இன்று தேசத்திற்காய் நாங்கள் செபிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தானியேலை போல 3 வேளையும் நாங்கள் செபிக்க நீர் எங்களோடு இருந்து வழிநடத்தப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி. மீண்டும் இயேசு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்றார். ஆம், நாம் நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலும் நாம் நம்பிக்கையை வைக்கும்போது நம் வாழ்க்கை வளமான ஒரு வாழ்க்கையை அமையும் என்று நாம் இந்த நாளில் கூட நம்புகிறோம் தகப்பனே. எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் என்று செய் என்று சொன்ன வார்த்தை நிமித்தமாய் நாம் நம்ப ஆயத்தமாய் இருப்போமா? ஆம் தகப்பனே, இந்த நாளில் 12 வருடமாக பெரும்பாடு உள்ள பெண் மாடையை தொட்டாலே நான் சுகம் பெறுவேன் என்று மாடையை தொட்டபோது அந்த மகள் சுகம் பெற்றாளே. அப்பொழுது மகளே, உன்னுடைய நம்பிக்கை உன்னை மீட்டது என்று சொல்லி அந்த மகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே. அதுபோல இந்த நாளில் கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. நம்பிக்கை இல்லாமல் தவிக்கின்ற பிள்ளைகளுக்கு தேவனாய் இருந்து நீர் பாதுகாக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.